பெரியகுளம் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் இல்லத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமய ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் சாமிக்கு திருக்கல்யாண வைபோகம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். தேனி மாவட்டம் பெரியகுளம் அக்ரஹாரத்தில் உள்ள முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவரது ஏற்பாட்டில் இல்லத்தில் இரண்டாவது நாளாக ஸ்ரீதேவி பூதேவி சமய ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் சாமிக்கு திருக்கல்யாணத்தை முன்னிட்டு சாமிக்கு சீர்வரிசைகள் கொண்டு வரப்பட்டு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்ட சாமிக்கு மாலை மாத்து நிகழ்ச்சி, ஊஞ்சல் சேவை, காப்பு கட்டும் நிகழ்ச்சி, பெருமாளுக்கு புனல் அணியும் நிகழ்ச்சி, திருமங்கால்யம் யாக பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருக்கல்யாண வைபோகம் மிக முக்கியமாக நடைபெற்றது. இதில் முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் மற்றும் அவரது குடும்பத்தினர், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த திருக்கல்யாண வைபோகத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
லாலியாடினாள் ரிஷபாத்ரி திருப்பதியில் வெங்கடேசன் சகிதமாக அபை சித்திரம் வா ஏதத் கர்ம யதஸ்வமேதஸ்வமர்த்தியை.
ब्राह्मसवर्याख्यकल्पानां मध्ये प्रथमे श्वेतवराहकल्पे स्वायम्भव स्वारोचिष उद्गम तामस रैवत साम्रूप वैवस्वत सूर्यसावर्णी धर्मसावर्णी दक्षसावर्णी रुद्रसावर्णी ब्रह्मसावर्णी इन्द्रसावर्णी वेदसावर्णी आख्य चतुर्विधमन्त्राणां मध्ये सप्तमे वैवस्वत।
மாங்கல்யம் தந்துநானேனா லோகரக்ஷேண ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே त्वं जीव சரதாசதம். மாங்கல்யம் தந்துநானேனா லோகரக்ஷேண ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே त्वं जीव சரதாசத சரதாசதம். மாங்கல்யம் தந்துநானேனா லோகரக்ஷேண ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே त्वं ஜீவ சரதாசதம். சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த.